வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி ஏழு கமையற்ற சீர் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் வயலூர் வள்ளலின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். தனதத்த தானான தனதத்த தானான தனதத்த தானான தந்ததான கமை அற்ற சீர்கேடர் வெகு தர்க்க கோலாலர் களைவுற்று மாயாது மந்திரவாத மந்திரவாத கடை கெட்ட ஆபாதம் உரு சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு பூணும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது சகளத்துள்ளே நாடும் நண்புளோர் செய் சரியை கிரியாயோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய் முருகா அமரில் சுராபான திதி புத்தர் ஆலோகம் அது துக்கமே ஆக மிஞ்சிடாமல் அடம் இட்ட வேல்வீர திருவொற்றி ஊர்நாதர் அருணச்சிகாநீல கண்டபார மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கலா மாயை விந்துநாதம் விந்துநாதம் பரசக்தி மேலான பரவஸ்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவர் தம்பிரானே முருகா அமரில் சுராபான திதி புத்திரர் ஆலோகம் அது துக்கமே ஆக மிஞ்சிடாமல் அடம் இட்ட வேல்வீர திருவொற்றியூர்நாதர் அருணச்சிகாநீல கண்டபார மம பட்ச மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கலா மாயை விந்துநாதம் விந்துநாதம் வரசக்தி மேலான பரவஸ்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவர் தம்பிரானே. சமயத்தராச்சார நியமத்தின் மாயாது சகளத்துள்ளே நாடும் நண்புளோர் செய் சரியை கிரியாயோக நியமத்தின் மாயாது சலன படாஞானம் வந்து தாராய் மேலை வயலிக்குள் வாழ்தேவர் தம்பிரானே. மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி மேலை வயலிக்குள் வாழ்தேவர் தம்பிரானே. சலனப்படா ஞானம் வந்து தாராய் முருகா. கொண்டு பூணும் சமயத்தர் ஆச்சார நியமத்தின் மாயாது சகலத்துளே நாளும் நண்புளோர்சை சரியை கிரியா யோக நியமத்தின் மாயாது சரணப்படா ஞானம் வந்து தாராய் முருகா. அமரில் சுராபான திதிபுத்திரர் ஆலோகம் அது துக்கமையாக மிஞ்சிடாமல் அடமிட்ட வேல்வீர திருவொற்றியூர்நாதர் அருணச்சிகா நீல கண்டவார மமபட்ச மாதேவர் அருமை சுவாமி நிமல நிஷ்கலா மாய விந்துநாதம் வரசக்தி மேலான பரவஸ்துவே மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரானே அரோகரா. மேலே வயலுக்குள் வாழ்த்தா தேவர் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். மேலே வயலுக்குள் வாழ்தேவர் தம்பிரானின் கமலப்பாதங்களின் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். குருநாதர் வாரியார் சாமி திருடலே சரம் சமர்ப்பணம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா. பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.